வணக்கம். இது எலிகள் சார்பான காணொளி. இக்காணொளியில் எமது வீட்டைச் சூழ உள்ள பிராணிகளில் எலிகள் பற்றி பார்வையிட இருக்கின்றோம். நாய்கள், பூனைகள், எலிகள் எல்லாம் முலையூட்டி இனங்கள் எமது வீட்டுச் சூழலில் காணப்படும். நாய்கள், பூனைகளை நாங்கள் செல்ல பிராணிகளாக வளர்க்கின்றோம். அதன் மூலம் நாங்கள் பயன்பெறுகின்றோம் என்பது உண்மை. நாயால் வீட்டு காவல் கிடைக்கின்றது. மற்ற ஒரு செல்ல பிராணியாக எங்களோட சேர்ந்து ஒரு சிறு பிள்ளையோ அல்லது இன்னொருவர் எங்களோடு துணையாக இருப்பது போல அது துணையாக இருக்கும். அத்தோடு விளையாட செய்யும், பந்தடித்த விளையாடும், நீந்தும், அப்படி பல விளையாட்டு நிகழ்வுகளில் நாய் ஈடுபடக்கூடியது. அப்போ மன மகிழ்வை உண்டாக்கும். இதே போல தான் பூனையும். பூனையும் மனிதரை அண்டி வாழுகின்ற ஒரு பிராணி. நாய் பூனை மனிதரை அண்டி வாழ்கிறது, எலி அண்டி வாழ்வதில்லை, எலி தொல்லை கொடுப்பது. அப்போ நான் பூனையும் மனிதரை அண்டி வாழுகின்றது. மனிதரோடு மிக விசுவாசமாக இருக்கும். நாங்கள் ஒரு இடத்துல போனால் ஒரு பூனை குட்டி இருக்குமா இருந்தால் அந்த குட்டி வந்து எங்களோட காலை சுற்றி கொண்டே இருக்கும். ஏன்? மனிதரோடு சேர்ந்து வாழத்தான் அதை விரும்புது. அதற்கு பாதுகாப்பு, உணவு கிடைக்கின்ற சகல வசதிகளையும். அதே போல் இந்த எலியை நாங்கள் கருதினால் எலி மிகுந்த தொல்லை கொடுப்பது. எலி எந்த வகையிலே தொல்லை கொடுக்கின்றது என்றால், எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற வீடுகளுக்கு புகுந்து உணவுகளை கடித்து நாசமாக்குதல், அதை அதாவது நாங்கள் மீள பயன்படுத்த முடியாத வகையிலே அழித்தல், வீட்டு தோட்டங்களுக்கு நுழைந்து அந்த வீட்டு தோட்டங்களில் உள்ள விதைகள், நடப்படுகின்ற விதைகளை உண்ணுதல், வே தாவரங்களுடைய வேர்களை உண்ணுதல், கிழங்குகளை உண்ணுதல் போன்ற விடயம். வீடுகளுக்கு நுழைந்து விட்டால் அதை அழிப்பது பலவாக இருக்கும். அது பெட்டிகளில் மூடப்பட்டிருக்கின்ற பொருட்களை பெட்டியை துளைத்து உள்ளே நுழைந்து பார்க்கும். இந்த எலியிலே கூரிய வெட்டும் பற்கள் இருக்கின்றது. இந்த வெட்டும் பற்கள் தொடர்ந்து வளரும். இப்போ பற்களில் வெட்டும் பற்கள், வெட்ட பற்கள், முன்கடவை பற்கள், பின்கடவை பற்கள் என இருக்கின்றது. இதில் எலிகளுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிற வெட்டும் பல்கள் நீண்டு வளர்ந்து கொண்டு போகும். அது நீண்டு வளர்ந்து கொண்டு போனால் எலிகளுக்கு அது தொந்தரவாக இருக்கும் என்பதனால அந்த வெட்டும் பற்களை அது அப்பப்போ அதாவது தீட்டி அந்த பல்ல கற்களை தேய்த்து சிறிய பற்களாக வைத்திருக்க வேண்டும் என்பது அதற்கு தேவை கூறியதாகவும். என்றால் அது பகைவர் இடங்களில் தனக்கு எதிரியை கண்டால் அதிலிருந்து தப்புறத்துக்கு இந்த கூறிய பற்களை தான் பயன்படுத்தும். அதற்காக இந்த என்ன செய்யும் என்றால் சும்மா உள்ள பொருளையும் கொறித்து கொண்டிருக்கும், பல்லால் தேய்ச்சி கொறித்து கொண்டிருக்கும். அதால தான் கதவுகளை எல்லாம் நல்லா ஓட்டப்படக்கூடியது. மரங்களில் தகரங்கள் இரும்புகளை எலும் எலியாலே அரிக்க முடியாது என்றாலும் கதவுகளை அரித்து ஓட்டை போடும். அப்போ எலி ஒரு முலையூட்டி இனம். இதுவும் பூனை நாய் போன்றுதான் கண் குட்டிகளை ஈன்று குட்டிகளை பராமரிக்கும். எலிக்குட்டிகள் ஈன்று இருக்கிற பருவத்தில் நாங்கள் எலிக்குட்டிகளை பார்ப்போமாக இருந்தால் அது உரோமங்கள் இல்லாது சிறிய சிறிய புழுக்கள் போல, பெரிய புழுக்கள், பெரிய சைஸில் வெள்ளை நிறமான புழுக்களாக இருக்கும். உரோமம் இருக்காது. அப்போ பார்த்தா புழு மாதிரி தான் இருக்கும். இந்த எலி குட்டிகளை அந்த தாய் எலி பாதுகாத்து அதன் பருவம் வந்த உடனே அதனை இரை தேட அனுப்பிவிடும். மற்ற எலிகள் தங்களுக்குடையிலே கதைப்பதற்கு ஒரு சத்தமிட்டு கதைக்கிற தொனி இருக்கின்றது. ஒரு ஆபத்து நேரத்தில் எலி கூண்டுக்கு ஆப்பிட்ட எலியை இந்த எலியை கொஞ்சம் தொல்லை கொடுத்தால் சத்தமிடும் தன்னை காப்பாற்றும்படி. இந்த எலி என்பது பல நாடுகளில் உணவாகவும் உட்கொள்கிறார்கள். அதாவது சைனா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், விய வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் அவர்கள் இந்த எலியை பிடித்து உணவாக கூடி உட்கொள்ளுகிறார்கள். இந்த எலி மாதக்கணக்கில் நீர் குடிக்காமலும் வாழக்கூடியது. எப்படி என்று சொன்னால் அது உண்ணுகின்ற உணவிலே இருக்கிற நீரை பயன்படுத்துகின்றது. அதற்காக நீர் அதற்கு தேவையில்லை என்று இல்லை, அந்த உண்ணுகின்ற உணவிலே இருக்கிற நீரை பயன்படுத்தி வாழுகின்றது. இப்போ இது இந்த ஜீவராசிகளில் நாங்கள் பார்க்க போனால் இந்த எலி வந்து மிகுந்த புத்திசாலியாக இருக்கின்றது, புத்தி கூர்மை உள்ளதாக. எப்படி என்றால், அதாவது நாய் மனிதனை விட புத்திசாலித்தனம் எந்த விடயத்தில் என்றால் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில். இப்போ மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்கின்றது, ஆறாவது அறிவு. மற்ற ஜீவராசிகளுக்கு அது இல்லை, ஆறாவது அறிவு இல்லை, ஐந்து அறிவுதான் அறிவு தான் இருக்கின்றது. அந்த ஐந்து அறிவுகளும் மிக முக்கியமானது பாதுகாப்பை பெறுகின்ற அறிவு. அந்த பாதுகாப்பை பெறுகின்ற அறிவிலே மனிதனை விட நாய் முன்னேற்றகரமாகவும், நாயை விட பூனை முன்னேற்றகரமாகவும், பூனையை விட எலி முன்னேற்றகரமாகவும் அறிவுடையதாக இருக்கின்றது. தான் தப்பிப்பதற்கு என்ன வேண்டுமென்றாலும் அது செய்யக்கூடியது. ஆயினும் இந்த எலிப்பொறிகளை ஆப்பிட்டுள்ள எலியின் செயற்பாடை கொஞ்சம் பாருங்கள். இந்த எலி இந்த கூட்டுக்குள்ளே ஆப்பிட்டிருக்கின்றது. அது சத்தமிடுகின்றது, அது மெல்லிய சத்தமாக இருக்கும். கூட்டுக்குள்ளே ஆப்பிட்டு அதற்காக உணவாக நெத்திலி கருவாடு கட்டப்பட்டது. அந்த உணவு மணத்தை கொண்டு தான் அது உள்ளே நுழைந்திருக்கின்றது. அது மிகுந்த மணத்தை அறியக்கூடிய நுகர்ச்சி, மணந்து பிடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைய இருக்கின்றது. அதே போல பூனை நாய் போன்று கூடிய பார்வை இருக்கின்றது. அப்போ இந்த எலியை நாங்கள் கொன்றால் பாவம் தின்றால் தீரும் என்று சொன்னதைப் போல, அவர்கள் சொன்னது போல நாங்கள் அதை கொன்று தின்பது இல்லை.
ஆயினும் இந்த எலியை மீள அது வராமல் அந்த கூட்டுக்குள்ளே இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட வைத்துவிட்டு பயப்படுத்திவிட்டு அதனை வெளியே அனுப்புவோமாக இருந்தால் அந்த எலி ஓடி தப்பித்துவிடும். மீள அந்த எலி அந்த பகுதிக்கு ஒரு நாளும் வராது என்பது நிச்சயமான உண்மை. அப்போ நாங்கள் எலிக்கு பலர் சொல்வார்கள், வெங்காயம், தேசிக்காய், வெள்ளைப்பூடு போன்றதை பல ரசாயன இதுகளை போடுங்கோ என்று சொல்லி, மற்ற எலியை ஒரு தார் பேப்பர், அதாவது எண்ணெய் பச பூசப்பட்ட எண்ணெய் மேலே வைத்து அதை ஆப்பிட வையுங்கள் என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் மேலே எலியை கொல்லுகின்ற விடயமாக இருக்கும். ஏனென்றால் எந்த ஜீவராசியும் இந்த பூமியில் வாழ்வதற்கு அதற்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு தொல்லை கொடுக்கின்றபடியால் அதனை நாங்கள் பயமுறுத்தி எங்களோட பக்கத்துக்கு மீள வராமல் அதில் இருந்து தப்பித்துக் கொள்வது புத்திசாலித்தனமான செயலாக இருக்கும். நன்று, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.